Legendary film maker Saravanan sir, அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பேனர் ஏவிஎம். சென்னைக்கு ஒருத்தர் வர ஒவ்வொருத்தரும் பார்க்காத லோகமே இல்லை அது. அந்த மாதிரி ஒரு பெரிய லோகம். எவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணி, எவ்வளோ ஹம்பலாக ஒர்க் பண்ணி, எவ்வளோ வெற்றி படங்கள் கொடுத்துருக்கிறாருங்கிறது கணக்கில் எடுக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. இந்த மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டமான கம்பெனியில் சரவணன் சார் நிர்வாகத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு வந்ததுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், பாக்கியமாக நினைக்கிறேன். சரவணன் சார் பற்றி சொல்கிற அளவுக்கு நமக்கு அனுபவம் விட பெரிய பெரிய எம்ஜிஆர், சிவாஜி சார்லேருந்து எல்லாரும் வச்சு படம் பண்ண நிர்வாகம், அதில் சரவணன் சாருக்கு பெரிய பங்கு இருக்கு. அவ்வளோ சரளமாக பேசுவார், சிம்பிளாக இருப்பார். ஆனால் படம் எடுக்கிறதுல அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவார். சொன்ன தேதியில் ஆரம்பிப்பார், சொன்ன தேதியில் ரிலீஸ் பண்ணுவார். அதான் இந்த ஏவிஎம் பேனருக்கு இருந்த மிகப்பெரிய பேரும். அதை அப்படியே காப்பாற்றிட்டு வந்தார். அவரோட நேற்று அவரோட பிறந்த நாள், 85வது பிறந்த நாள். இது யாரும் எதிர்பார்க்காதது. அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நானும் ஆண்டவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். என்னோட ஆழ்ந்த இரங்கல் அவங்க குடும்பத்துக்கு.